ஹாய் நண்பர்களே, என்னடா வினோத்து ஒண்டியாக விட்டுட்டு சாப்பிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, செம்ம பசி. தக்காளி சாதம் ஆர்டர் பண்ணேன். தக்காளி சாதம் கூட வடை ஆர்டர் பண்ணேன். வடை காசு கொடுத்து தான் சாப்பிட்ணும், தக்காளி சாதமும் காசு கொடுத்து தான் சாப்பிட்ணும். கூட வந்து ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், அது ஃப்ரீ. அப்புறம் வந்து ஒரு அப்பளம் ஃப்ரீ. ஓகேங்களா? இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து டெவலப் பண்ணணும். ஓகேங்களா? ஹோட்டல் உள்ளே மட்டும் டெவலப் பண்ணால் சூப்பராக இருக்கும். டிஃபன்லாம் சூப்பராக இருக்கும். காலையில் இட்லி, வடை, பூரி இருக்குது. அதே மாதிரி தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னா நம்ம நேஷ்னல் தேட்டர் ஆப்போசிட்டில் இருக்குது கரெக்டாக. ஹோட்டல் நேம் வந்து பார்த்திங்கன்னா ஆ கா ஆகா. சின்ன ஹோட்டல் தான், ரொம்ப காசு கம்மியாக இருக்கும். இந்த ஹோட்டல் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. கரெக்டாக பென்ஸ் பார்க்கு ஆப்போசிட்டில். வடை சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாப்பாடு, தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாமே இருக்குது. மதியம் நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஹோட்டலில் போய் சாப்பிடு.